வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி வரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடைய சரணம் சரம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமூர் திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமாரன் தத்து வருஷப்படி பாடல் எண் எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பஞ்சபுலனும் பழைய என தூங்கும் நெடுங்களத்தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவிழி சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். தந்ததன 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 தந்ததான குஞ்சர முகன் குணமோடு அந்த வனம் வந்துலவ கொஞ்சிய சிலம்பு கழல் விந்து நாதம் விந்து நாதம் கொஞ்ச மயிலின் புறமெல் வந்தருளி என் கவலை கொன்று அருள் நிறைந்த கழல் இன்று தாராய் முருகா. எஞ்சி இடையும் சுழல அம்பு விழியும் சுழல இன்பரச கொங்கை கரமும் கொள்ளாமல் எந்த உடை சிந்த பெலமிஞ்சி அமுதம் புரள இந்து நுதலும் புரள கங்குல் மேகம் கங்குல் மேகம் அஞ்சும் அழகம் புரள மென்குழைகளும் புரள அம்பன் ஒரு மங்கை மணம் உண்டபாலா அன்பர் குலவும் திருநெடும் களவளம் பதியில் அண்டர் அயனும் பரவு தம்பிரானே முருகா. என் கவலை கொன்று அருள் நிறைந்த கழல் இன்று தாராய் முருகா. பஞ்ச புலனும் பழைய இரண்டு வினையும் பிணிகள் பஞ்சென எரிந்து பொடி அங்கமாகி பண்டு அறவுடன் பழைய தொண்டர்கள் உடன் பழகி பஞ்சவர் வியன் பதி உடன் குலாவ குஞ்சர முகன் குணமோடு அந்த வனம் வந்துலவ கொஞ்சிய சிலம்பு கழல் விந்து நாதம் விந்து நாதம் கொஞ்ச மயிலின் புறமெல் வந்தருளி என் கவலை கொன்று அருள் நிறைந்த கழல் இன்று தாராய் முருகா. விந்து நாதம் கொஞ்ச மயில் இன்புறமெல் வந்தருளி என் கவலை கொன்று அருள் நிறைந்த கழல் இன்று தாராய். விந்து நாதம் கொஞ்ச மயிலின் புற மயில் இன்புறமெல் வந்தருளி என் கவலை கொன்று அருள் நிறைந்த கழல் இன்று தாராய் முருகா. எஞ்சி இடையும் சுழல அம்பு விழியும் சுழல இன்ப ரச கொங்கை கரமும் கொள்ளாமல் எந்த உடை சிந்த பெலமிஞ்சி அமுதம் புரள இந்து நுதலும் புரள கங்குல் மேகம் கங்குல் மேகம் அஞ்சும் அழகம் புரள மென் குழைகளும் புரள அம்பன் ஒரு மங்கை மணம் உண்டபாலா அன்பர் குலவும் திருநெடும் களவளம் பதியில் அண்டர் அயனும் பரவு தம்பிரானே முருகா. கங்குல் மேகம் அஞ்சும் அழகம் புரள மென் குழைகளும் புரள அம்பன் உருமங்கை மணம் உண்டபாலா அன்பர் குலவும் திருநெடுங்கள வளம் பதியில் அண்டர் அயனும் பரவு தம்பிரானே. குஞ்சரமுகன் குணமோடு அந்த வனம் வந்துலவ கொஞ்சிய சிலம்பு கழல் விந்துநாதம் விந்துநாதம் கொஞ்ச மயிலின் புற மயில் இன்புறமெல் வந்தருளி என் கவலை கொன்று அருள் நிறைந்த கழல் இன்று தாராய் முருகா. என் கவலை கொன்று அருள் நிறைந்த கழல் இன்று தாராய் முருகா. மயில் இன்புற மயிலின் புறமேல் வந்தருளி என் கவலை கொன்று அருள் நிறைந்த கழல் இன்று தாராய் முருகா. அருள் நிறைந்த கழல் இன்று தாராய் முருகா. குஞ்சரமுகன் குணமுட அந்தவனம் வந்துலவ கொஞ்சிய சிலம்பு கழல் விந்துநாதம் கொஞ்ச மயிலின் புற மயில் இன்புற மெல்வந்தருளி என் கவலை கொன்று அருள் நிறைந்த கழல் இன்று தாராய் முருகா. எஞ்சி இடியும் சுழல அம்பு விழியும் சுழல இன்பரச கொங்கை கரமும் கொடாமல் எந்த உடை சிந்த பெலமிஞ்சி அமுதம் புரள இந்த நுதலும் புரள கங்குல் மேகம் அஞ்சும் அழகம் புரள மென்குழைகளும் புரள அம்பன் உரு மங்கை மனம் உந்த பாலன் அன்பர் குலவும் திரு நெடும் கள வளம்பதியில் அண்டர் அயனும் பரவு தம்பிரானின் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். பழனாபுரி இறைவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணகிரி பெருமானின் திருப்பாதங்களே சரணம் சமர்ப்பணம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. நெடுங்களம் அமர் பெருமாளுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.